நானு ஆ
இந்த பீச்ல எத்தனை வாட்டி வீடியோ எடுப்பீங்க? ஆ,
போயிட்டு ஒருத்தன் லைட் ஹவுஸ் கேளு போ. என் மூஞ்ச பா போ போ போய் கேளு போ.
போயிட்டு அந்த ஒருத்தர் வந்தார் தெரியுங்களா, அந்த விஜயகாந்த் மூஞ்சி வந்தானா போன வாரம் கூட வந்து எடுத்தார் வீடியோ.
யார் சார் நீங்கள்?
அவர்கிட்ட போய் கேளுங்க.
யார் சார் நானா?
சொல்லுங்கள்.
சரி போங்க,
உனக்கு யார் வேணும்?
தெரில சார். நீங்கள் யார் சொல்லுங்கள்.
ஆ வீடு எடுக்கிற பய விடு. எப்படி எப்படி அவங்க பசங்க கொண்டாங்க ஏதோ எப்படி
எப்படியே எடுங்க. வாங்க, நாங்கள் வேணா போஸ்ட் கொடுக்குறோம். எப்படியே எடுங்க, எப்படி எடுங்க. நல்லா இருக்கா?
ஏய் மூஞ்சி அதிகம் பார்த்தியா?
இருங்கப்பா. ஏய் ஆ இங்கே பாரு, செல்ஃபி கொடுங்க.
உங்க அம்மால எங்க பள்ளி மூஞ்சி.
இப்படி கொடுங்க.
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி டைகர் தயாநிதி அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஆமாம். இப்போ சமீபத்தில் வந்து நேற்றைய தினம் மெரினா கடற்கரை சர்வீஸ் ரோட்டில் வந்து சந்திரமோகன் தனலட்சுமி என்ற ஜோடி இரவு நேரமானதுனால காவல்துறை வந்து யாருன்னு விசாரிக்கும் போது அவர்களை வந்து தகாத வார்த்தைகள் பேசி ஆபாசமாக வேலை செய்யாதபடி தடுத்து நிறுத்தினாங்க. அது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா சமூக வலையத்த வலைத்தளத்தில் நேற்று முழுவதுமாக போயிட்டு காவல்துறை அவர்களை வந்து கைது செய்து இன்றைக்கு வந்து சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்பட்டு பதினஞ்சு நாள் சிறைவாசம் பண்ணுறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க?
அன்பு சகோதரர் சகாயராஜ் அவர்களே, அந்த சம்பவம் மிகவும் கண்டிக்கத்தக்க சம்பவமாகும். காவல்துறையினரை பணி செய்ய விடாமல் அந்த வருந்தத்தக்க சம்பவம் மிகவும் கண்டனத்திற்குரியது. அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட சந்திரமோகனும் தனலட்சுமியும் நான் கூட முதலில் கணவன் மனைவி என்று இந்த சம்பவமானது பொதுமக்கள் மத்தியில் காவல்துறைக்கு ஆதரவாக பலவித தகவல்களை பரிமாறித்து கொண்டிருப்பதை நான் உண்மையிலேயே கண்டு மிகவும் வியந்தேன். எந்த நபரும் காவல்துறையின் நடவடிக்கையை பற்றி குறை கூறவில்லை. அவ்வாறு சந்திரமோகனும் அவரது காதலியான தனலட்சுமியும் காவல்துறையின் காவலர்களிடம் முறையின்றி நடந்து கொண்டார்கள். அதற்காகவே முறையான நடவடிக்கையை சட்டப்படி மயிலாப்பூர் காவல்துறை அதிகாரிகள் எடுத்தார்கள். அவர்கள் பாராட்டுக்கு உரியவர்கள். அவர்களுக்கு உரிய ஆணையை வழங்கிய சென்னை மாநகர காவல் ஆணையர் திரு அருண் அவர் அருண் ஐபிஎஸ் அவர்களை நான் பெரிதும் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன்.
ஐயா கரெக்டு. நம்ம வந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்ததுல வந்து எந்த ஒரு குறைபாடும் நம்ம சொல்லலை. ஏன்னா காவல்துறை அதிகாரிகள் வந்து பணிவிடை செய்யாமல் வந்து அவங்க பண்ணது வந்து உண்மையிலே நடவடிக்கை எடுக்கக்கூடியதான். சட்டப்படி வந்து சட்டத்தில் என்ன இருக்கோ அந்த ஐந்து வழக்கு பிரிவுகள் சம்மந்தமாக வந்து அவங்க வந்து நடவடிக்கை எடுத்திருக்கலாம். ஆனால் வந்து பொதுமக்கள் வந்து இடையில என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க இதே வந்து சமூக வலைத்தளங்களை வந்து அவர் மன்னிப்பு கேட்குறா போல, அதாவது எப்படின்னா ஒரு தீவிரவாதி போல் அந்த அம்மாவையும் அவரையும் கூட்டு வந்து காவல்துறையில் வந்து அடக்குமுறையாக பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து அவங்க மன்னிப்பு கேட்டு கேட்க வச்சுட்டு பிறகு வந்து சிறைக்கு அனுப்புவது வந்து எந்த வகையில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மக்கள் ச இதை வந்து ஒரு விமர்சனமாக பேசுகிறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, பொதுமக்கள் சில தரப்பினர் இப்படியும் பேசுவார்கள், நடவடிக்கை எடுக்காவிட்டால் காவல்துறையை கடுமையாக சாடுவார்கள் என்பதே உண்மையாகும். இதில் நடவடிக்கை எடுக்காமல் விட்டிருந்தால் எந்த தவறையும் செய்தாலும் மன்னிப்பு கோரினால் விட்டு விடுவீர்களா என்று பேசத் தொடங்கி விடுவார்கள். எனவே அவர் சந்திரமோகன், நான் நடந்த சம்பவத்திற்கு வருத்தமடைகின்றேன், மன்னிப்பு கோர வருகின்றேன் என்று காவல்துறை அதிகாரிகளிடம் கேட்டதன் பேரில் அதற்கு உண்டான வாய்ப்பை அவர்கள் வழங்கினார்கள். அது குறித்து சட்ட நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது முறையற்றதாகும். எனவே மயிலாப்பூர் ஆய்வாளரும் உதவி ஆணையரும் துணை ஆணையரும் முறையான சட்ட நடவடிக்கை எடுப்பது எடுத்திருப்பது பாராட்டுக்குரியது. கண்டனங்கள் என்பது இப்படியும் வரலாம், அப்படியும் வரலாம். எனவே அதை நாம் பொருட்படுத்த வேண்டாம்.
நிச்சயமாங்க, நாம வந்து நிச்சயம் அந்த நடவடிக்கை வந்து நாம் வந்து வரவேற்கிறோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இது வந்து பொதுவாக என்னன்னா, ஒரு பப்ளிக் வந்து காவல்துறை கிட்ட வந்து எப்படி நடக்கணும், அத்துமீறி நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. சரிங்கய்யா, நம்ம தொடர்ந்து அடுத்த இதுக்கு போவோமையா. குறிப்பாக வந்து நீங்கள் வந்து காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது வந்து என்ன வழக்கு நம்ம பேசப்பட்டதுன்னா, நீங்கள் திருவான்மியூரில் இருக்கும்போது ஆட்டோ சங்கர் அன்னைக்கு வந்து பிரபலமான ஒரு தமிழகம் முழுவதும் பேசக்கூடிய ஆட்டோ சங்கர், அந்த ஆட்டோ சங்கர் நீங்கள் வந்து நடவடிக்கை எடுத்துறீங்க. அதை பற்றி உங்களுடைய அந்த நினைவலைகள் சொன்னீங்களா நல்லா இருக்கும். ஆட்டோ சங்கர் யார், அவர் என்ன பண்ணாரு, அவருடைய பின்னணி என்ன, அதனால் வந்து நடவடிக்கை எடுக்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான அச்சுறுத்தல் வந்தது, யார் அதை தடுத்தார்கள், இவை அனைத்தும் சொன்னீங்களா நல்லா இருக்குங்க.
நான் சென்னை அசோக் நகரில் உள்ள காவல் பயிற்சி கல்லூரியில் பதிமூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு முதல் பன்னிரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரையில் ஓராண்டு காலம் கடுமையான பயிற்சியினை அப்போதிருந்த டிஐஜி திரு ஸ்ரீபால் அவர்கள் அவர்களும் காவல் கண்காணிப்பாளர் ஏசியன் விளையாட்டுகளில் வெற்றி வாகை சூடிய ஜேசு ஜே ஜேபி ஜோசப் ஐபிஎஸ் என்பவரும் சட்ட ஆலோசகர் ஆய்வாளர் திரு சங்கரநாராயணனும் கவாத்து ஆய்வாளர் திரு ஏகாம்பரம் அளித்த பயிற்சிகளின் விளைவாக மிக சிறப்பாக செயல்பட்டு பயிற்சியை பன்னிரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாம் ஆண்டு செவனே முடித்தோம். அதன் பிறகு நான் இந்த பயிற்சி கல்லூரியை பற்றி சொல்ல விரும்புவது யாதெனில், இந்த பயிற்சி கல்லூரியில் முதன் முதலாக இரநூத்தி எண்பத்தொம்போது இளைஞர்கள் காவல்துறை வரலாற்றில் சர்வீஸ் கமிஷன் மூலம் நேரடியாக எந்த விதமான பரிந்துரையின் பேரில் சேர்க்கப்படாமல் நியாயமான நீதியான முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதால் அவர்களால் தமிழகத்தின் பொதுமக்களுக்கு செவ்வனே சேவை செய்ய முடிந்தது என்பது மறுக்க இயலாத உண்மையாகும். இந்த காவல்துறை பேட்சில் நைன்டீன் செவன்டி சிக்ஸ் பேட்ச் என்றால் பொதுமக்களும் காவல்துறை உயரதிகாரிகளும் செமையாக பாராட்டுவார்கள். இந்த குழுவில் ஓய்வுக்கு பின்னர் சித்தண்ணன் என்பவர் சட்ட வல்லுநராக ஏழை மக்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சட்ட ஆலோசனையை வழங்கி வருவது மகிழ்ச்சியான ஒன்று. அதை போலவே சைபர்
நான் கேட்டது வந்து திருவான்மியூர்ல வந்து
இல்லை இப்போ சொல்லிட்ட சொல்கிறேன். அதை போலவே சைபர் பாலு என்றவர் நவீன காலத்தில் நடைபெறுகின்ற சைபர் கிரைம் பற்றி பல ஆய்வுகளை நடத்தி பொதுமக்களுக்கு நல்ல ஆலோசனை வழங்கி வருகிறார். அசோக்குமார் என்பவர் ஐபிஎஸ் பதவிக்கு உயர்வு பெற்று காடு கொள்ளையன் வீரப்பனை சாய்த்ததில் மிகவும் திறம்பட செயல்பட்டதால் அவர் ஐபிஎஸ் வழங்கு ஐபிஎஸ் பதவிக்கு உயர்த்தப்பட்டார். அதற்கு மேலும் நண்பர் கலியமூர்த்தி என்பவர் கல்லூரி மாணவர்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் சிறந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக செயல்படுவதால் தமிழகத்தின் கல்வித்தரம் மிகவும் நன்கு உயர்ந்து உள்ளது என்பது மறுக்க முடியாத உண்மை. இதை போலவே நானும் பயிற்சி முடித்து சட்டம் படித்துள்ளதால் சில கம்பெனிகளுக்கு சட்ட ஆலோசகராகவும் ஏழை மக்களுக்கு சட்ட ஆலோசனை வழங்குவதிலும் முனைப்பாக உள்ளேன். அதை போலவே ஓய்வு பெற்ற சேலம் காவல் கண்காணிப்பாளர் விவசாயி மோகன் என்பவர் மிகவும் சிறப்பாக சேலம் பகுதியில் காவலர்களுக்கு பயிற்சி வகுப்புகளை திறம்பட நடத்தி வருகின்றார். அதை போலவே சென்னையை சேர்ந்த நயினார் முகமது என்ற நபர் ஏஎம்என் மெலோடியஸ் என்ற இசைக்குழுவை தன்னந்தனியாக இந்த வயதான காலத்தில் நடத்தி வந்து சிறப்பாக நடத்தி வந்து பெயர் பெற்றுள்ளார். நண்பர் நசீர் அகமது என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிறந்த வழக்கறிஞராக பணியாற்றுகிறார். இவ்வாறு பல பேர்களை கொண்ட உதவியாளர்கள் தம்முடைய பணிக்காலத்தில் காவல் கண்காணிப்பாளர்களாகவும் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்களாகவும் துணை கண்காணிப்பாளர்களும் உதவி பதவி உயர்வு பெற்று செவ்வனே பணியாற்றி வருவது நாடு போற்றும் நல்ல செயலாகும். நான் நீங்கள் என்னுடைய திருவான்மியூர் ஆட்டோ சங்கர் பற்றிய கேள்விகளுக்கு தற்போது உடை தர முன்வருகின்றேன். நான் முதலில் எழுபத்தொன்று எழுபத்தி ஏழாம் ஆண்டு பதினாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு திருவான்மியூரில் பயிற்சி உதவியாளராக ஆறு மாதம் பயிற்சி பெற்றேன். அந்த காலகட்டமானது ஆட்டோ சங்கரின் துவக்க காலம். அப்போதே அவர் சாராயம் கடத்துதல், விபச்சார வழக்குகளை தலைமை தாங்கி நடத்துதல் போன்ற கொடிய குற்றங்களில் ஈடுபட்டதால் மிகவும் ஊரறியப்பட்டார். அவரை நான் அப்போதே கொடிய கரங்கள் கொண்டு அடுக்க முயன்றேன். அந்த முயற்சிக்கு பலனளிக்கவில்லை. அவர் என்னை அந்த பகுதியிலிருந்தே உடனடியாக பூந்தமல்லி காவல் நிலையத்துக்கு மாற்றிவிட்டார். எனவே அவர் தன்னுடைய வாக்கு
செல்வாக்கை வந்து பயன்படுத்தியிருக்காரு.
ஆமாம் அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி என்னை
ஆமா. ரெண்டாவது வந்து என்னன்னா, அதாவது வந்து அந்த அளவுக்கு வந்து காவல்துறையில வந்து அவருக்கு வந்து சப்போர்ட்டா இருந்திருக்காங்கன்னு சொல்றீங்களா?
உண்மைதான். அது வந்து சில சிலர் அவருக்கு சார்பாக செயல்பட்டிருக்கிறார் என்பது உண்மையே ஆகும்.
ம்.
அதனால் பாதிக்கப்பட்டவன் என்ற முறையில்
சரி, அந்த ஆட்டோ சங்கர் கேஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது உங்களுடைய பங்களிப்பு ஏதாவது இருந்ததுங்களா? உங்களை கேட்டு ஏதாவது விசாரிச்சாங்களா?
இல்லை, அந்த அந்த வழக்கானது சென்னை சிபிசிஐடி போலீசார் விசாரித்தார்கள். அப்போது என்னை பலமுறை தொடர்பு கொண்டு அவரை பற்றிய தகவல்களை கேட்டபோது நான் அவரிடம் விரிவாக சொன்னேன். ஆட்டோ சங்கர் தனது நீதிமன்றத்தில் கொடுத்த வாப்பு வாக்குமூலத்திலும் என்னை பற்றி அவர் என்னை அடக்க கடுமையாக நடவடிக்கை எடுத்தார். நான் அவரது ஆலோசனை அறிவுரையும் கேட்டிருந்தால் இந்த நிலைக்கு உட்படுத்தியிருக்க மாட்டேன் என்று கூறியிருப்பது அனைவரும் என்னை கண்டு என்னை அனைவரும் பாராட்டினார்கள். எனவே அது முடிந்த போத கதை. அதை பற்றி பேசுவதால் இப்போது எதுவும் லாபம் இல்லை.
இல்லை, அது முடிந்த கதையாக இருந்தாலும் சரி, ஆரம்ப காலத்தில் வந்து அவங்க வந்து திருவான்மியூர் பகுதியில் வந்து ரொம்ப பேசும் நபராக வந்து திகழ்ந்தார். அது வந்து என்னன்னா, அவருடைய அந்த கொலை சம்பவங்கள், அவர் என்ன எந்த மாதிரியான பெண்களை வந்து மிரட்டி இந்த தொழிலுக்கு கொண்டு வந்தார், பல கொலைகளை செஞ்சிருந்தாருன்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்தில் வந்து பேசும் பொருளாக தானே இருந்தது.
உண்மைதான். அவர் தன்னிடம் விபசார தொழில் புரிந்த பெண்களை இறுதி வரை தன்னிடமே வைத்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். அதற்கு உடன்படாத சில பெண்கள் வேறு விபசார நபர்களிடம் பணி செய்ய சென்றதால் இவரது ஆத்திரம் அதிகமடைந்து கொலையில் முடிந்தது. இவ்வாறு பலர் படுகொலை செய்யப்பட்டு திருவான்மியூரில் உள்ள அவரது வீட்டின் பூமிக்கடியிலே புதைக்கப்பட்டது உண்மையாகும்.
சரிங்க. நீங்கள் வந்து உங்களுடைய காவல்துறை சர்வீஸ் வந்து திருவான்மியூர்லேருந்து அதுக்கு அடுத்தபடி என்னென்னா வடசென்னை பகுதி. வடசென்னையில் வந்து என்னென்னா ரவுடிகளினுடைய கூடாரமாக திகழ்ந்த வியாசார்படி பகுதியில் வந்து நீங்கள் வந்து பணியாற்றினீங்க. அப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து ரவுடிகள் அவங்க உங்கள் காலகட்டத்தில் யார் யார் இருந்தாங்க, நீங்கள் யாரெல்லாம் யார் மீதெல்லாம் நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்க?
திருவான்மியூர் முடிந்த பின்னர் நான் பட்டாபிராம் காவல் நிலையத்திற்கு, பின்னர் நான் மாதவரம் காவல் நிலையத்தில் பணியாற்றிய போது வேசர்பாடியைச் சேர்ந்த நாகேந்திரன், அமு அவர் பேர் என்ன, அந்த வெள்ளைரவி, சேரா போன்ற நபர்களை கடுமையாக அடக்கியதன் காரணமாக வெள்ளைரவி பெங்களூரில் உள்ள ராய்ச்சூர் பகுதிக்கு தன் குடும்பத்தோடு குடிபெயர்ந்து விட்டார் என்பதே உண்மையாகும்.
வெள்ளை ரவி,
அவரை நான் காவல்துறை வாகனத்தில் ராய்ச்சூருக்கு சென்று அவரை அங்கிருந்து அழைத்து வந்தது அனை அனைத்து உயரதிகாரிகளும் போற்றப்பட வேண்டிய நிகழ்ச்சியாக இருந்தது. ஏனெனில் அவர் பல ஆண்டு காலம் போலீசாரால் கண்டுபிடிக்க முடியாத தலைமறைவாக இருந்த எதிரியாக கருதப்பட்டார்.
உங்கள் காலகட்டத்தில் தானே அவர் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டார். அப்போ வந்து லத்திகா சரண் வந்து கமிஷனராக இருந்தாங்க, ஜாங்கிரி சார் வந்து அடிஷனல் கமிஷனராக இருந்தாங்க. அப்போ அதனுடைய அந்த என்கவுண்டருக்கும் வந்து உங்களுடைய உதவி எப்படி தேவைப்பட்டுச்சுங்க?
இல்லை, அந்த என்கவுண்டருக்கெல்லாம் என்னை அவர்கள் பயன்படுத்தவில்லை. நான் அப்போது ராயபுரம் உதவி ஆணையராக பணியாற்றினேன். அந்த டீமில் சம்பந்தப்பட்ட சிலர் இவனை பற்றி என்னிடம் கேட்கும்போது விரிவாக அவர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கியிருந்தேன்.
பொதுவாக வந்து உங்களுடைய சர்வீஸில் வந்து நீங்கள் என்கவுண்டர் பண்ணியிருக்கீங்களா?
நான் மொத்தம் மூன்று என்கவுண்டர் வழக்குகளில் சம்பந்தப்பட்டவன். முதன் முறையில் இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு திருவான்மியூரில் கொட்டிவாக்கம் பகுதியில் மீனவர்களுக்குள் கடுமையான இருபத்தி அந்த அன்று சம்பவ அன்று இரவு கடுமையான மோதல் ஏற்பட்டது. அந்த நிகழ்ச்சியை தடுப்பதற்கு நானும் எனது ஆய்வாளர் தரப்பினருடன் சென்று அவர்களை சமாதானப்படுத்த முயன்றும் பலன் அளிக்கவில்லை. அவர்கள் போலீசாரை தாக்குவதிலே குறியாக இருந்ததால் சுட வேண்டிய கட்டத்திற்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். அந்த போலீஸ் குண்டுவீச்சில் சுடப்பட்டதில் தேசமுத்து என்ற கொட்டிவாக்கத்தை சேர்ந்த மீனவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்தது வருத்தப்படக்கூடிய நிகழ்ச்சியாகும். அதன் விளைவாக பல பிரச்சனைகளை நானும் எனது ஆய்வாளரும் ஆய்வாளர் திரு கண்ணன் அவர்களும் சந்தித்துள்ளோம். இறுதியில் அந்த வழக்கினை விசாரித்த சப் கலெக்டர் சைதாப்பேட்டை அவர்கள் போலீசாரின் தரப்பில் எந்த விதமான தவறும் இல்லை, போலீசார் அப்படி சமயோசிதமாக செயல்பட்டதை நான் பாராட்டுகின்றேன், அவர்கள் அப்படி செயல்படாவிட்டால் போலீசார் தரப்பில் மரணங்கள் விளைந்திருக்கலாம் என்று தனது இறுதி அறிக்கையிலே குறிப்பிட்டிருப்பது எங்களின் செயல்பாட்டை அனைவரும் பாராட்டியுள்ளார்கள்.
அடுத்த இரண்டு
அடுத்தது நான் திரு திருவொற்றியூரில் ஆய்வாளராக, சட்டம் ஒழுங்கு பிரிவு ஆய்வாளராக பணியாற்றிய போது அந்த பகுதி குடிமக்களை தன்னுடைய கொடுமையான செயல்களால், பாதகமான செயல்களால் மிகவும் வருத்தி கொண்டிருந்த தர்மன் என்ற கொடிய ரவுடியையும் அவருடன் கூட்டாளியாக செயல்பட்ட கிருஷ்ணமூர்த்தி என்ற நபரையும் நாங்கள் பலமுறை அறிவுரை வழங்கி அவர் கேட்காததால் சம்பவத்தன்று ராஜீவ்காந்தி கொலையை தொடர்ந்து ஏற்பட்ட கலவரத்தில் அந்த கடற்கரை பகுதியில் அவர்கள் இருந்தபோது என்னுடன் சென்ற என்னுடன் வந்த உதவியாளர் தனியவேலும் மற்றும் இதர காவல்துறை காவலர்களும் சென்று அவர்களை பிடிக்க முயன்றும் அவர்கள் எங்களை தாக்குவதிலே குறியாக இருந்ததால் நான் துப்பாக்கி பிரயோகம் செய்ய வேண்டிய கட்டத்திற்கு உள்ளாக்கப்பட்டேன். அதன் விளைவாக சம் அதன் விளைவாக படுகாயமடைந்த
தர்மன்
தர்மனையும் கிருஷ்ணமூர்த்தியையும் நாங்கள் காவல் நிலையத்தை கொண்டு வந்து அழைத்தபோது அவர்கள் இருவரும், உங்களை ஒருவரை கூட நான் விடமாட்டேன், உங்கள் அனைவரின் குடும்பத்தையும் நான் ஒழிக்காமல் ஓய மாட்டோம் என்று அவர்களும் சபதம் போட்டதால் அதனால் அதிர்ச்சி அடைந்த கீழ்மட்ட காவலர்கள் அவர்களை கடுமையாக தாக்கினார்கள். அதன் விளைவாக படுகாயமுற்ற அந்த இருவரையும் நாங்கள் உடனடியாக சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சேர்ப்பித்தோம். அங்கு சிகிச்சை பலனளிக்காமல் அதில் தர்ம கொடிய தலைவன், ரவுடிகளின் தலைவனான தர்மன் என்பவன் அன்றே இறந்து விட்டான். இது குறித்து வழக்கை விசாரித்த சென்னை மாவட்ட துணை ஆட்சியர் வடக்கு அவர்கள் அனைத்து சாட்சிகளையும் விசாரித்து போலீசாரின் செயல்பாட்டினை மிகவும் பாராட்டியது கண்டு நாங்கள் அனைவரும் உண்மையிலே மகிழ்ச்சி அடைந்தோம். மூன்றாவதாக நான் கொரட்டூர் சரகத்தில் வட்ட ஆய்வாளராக பணியாற்றிய போது கொரட்டூர் அண்ணாநகர் மேற்கு பிரிவு பகுதியில் குடியிருந்த இருபத்தி ஓரு வயது நிரம்பிய இளம் இன்ஜினியர் சுதீர் என்பவரை கேரளாவை கேரள இவர்கள் கேரளாவை சேர்ந்தவர்கள் என்பதால் இவர்களின் குடும்பத்தாருடன் நட்பு பாராட்டிய கேரளாவைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் என்பவரும் விஜயகுமார் என்பவரும் அவரை யாரும் இல்லாத நேரத்தில் இரவில் புகுந்து கடுமையாக தாக்கி அவர் வீட்டிலிருந்து நாற்பது லட்சம் சவரணங்களை கொள்ளையடித்து மிகவும் மிகவும் அதிர்ச்சியாக அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டது. இந்த வழக்கின் விவரமாக அப்போது துணை தலைவராக இருந்த திருமதி திலகவதி அவர்களும் திரு சைலேந்திர பாபு எஸ்பி அவர்களும் நேரடியாக வந்து எங்களுக்கு தக்க ஆலோசனைகள் வழங்கியதன் பேரில் நானும் என்னுடைய உதவி ஆய்வாளர் வேலுசாமியும் பம்பாய் நகருக்கு சென்று அந்த இருவரையும் கைது செய்து கொண்டு வரும் வழியில் நோயுற்ற அந்த விஜயகுமார் படுகாயமடை நோயுற்ற அவர் நோயின் கொடுமையால் இறந்து விட்டார். ஆனால் அந்த வழக்கும் என்கவுண்டர் வழக்கு என்று வருவாய்த்துறையினால் கருதப்பட்டு இது குறித்து தீவிர விசாரணை நடத்தப்பட்டது. அதில் என் மீதும் உதவி வேலுசாமி மீதும் எந்த விதமான குற்றமும் இல்லை என்று நிரூபிக்கப்பட்டு நாங்கள் விடுவிக்கப்பட்டோம். எனவே எங்களது பணிக்காலத்தில் பலவித சிரமங்களையும் பலவித நற்பெயர்களையும் அரிய முறையில் நாங்கள் பெற்றோம் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சொல்லுங்க.
நன்றி சொல்லி.
நன்றி நன்றி.